வணக்கம் and welcome to Mister Truth and Myth. And நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பிகே. ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் என்னோட இனிய குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேங்க. ஸோ எல்லாருக்குமே இந்த வருஷம் எல்லா அருளும் நலமும் வளமும் கிடைச்சி ஒரு அற்புதமான ஆண்டாக அமையணும் அப்படின்னு சொல்லி கடவுளை வேண்டிக்கிட்டு நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாங்க. ஸோ ஒரு புது வருடம் பிறக்குது அப்படின்னாலே எல்லாருக்கும் அதிக அளவுக்கு ஆர்வம் அப்படிங்கிறதும், இந்த வருஷமாவது நம்ம நினச்சதெல்லாமே நடக்குமா அப்படிங்கிற ஒரு ஏக்கமும் ஒரு எதிர்பார்ப்பும் கட்டாயம் இருக்கும். ஸோ அப்படி பிறக்கக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நல்லபடியாக தாங்க நடக்கும். பட் பேர் என்னங்க கொஞ்சம் வினோதமாக இருக்கே, இந்த வருஷம் ஏதாவது பிரச்சனைகள் வருமா அப்படின்னா கடவுளை நம்புகிறவங்களுக்கு எப்பயுமே எந்த பிரச்சனையும் வராது. 12 ராசிகளுக்கும் பொதுவாக இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த 12 ராசிக்காரங்களுமே அவங்கவுங்க ராசி நாதனை பார்த்தீங்கன்னா நவகிரக கோயில்களுக்கு போயோ, அப்படி இல்லைன்னா உங்கள் ஊரில் கொஞ்சம் பழமையாக இருக்கக்கூடிய கோயில்களுக்கு போய் நவகிரகங்களில் உங்களோட ராசிநாதனை வந்து கும்பிட்டுக்கோங்க. ஸோ அவரை எப்படி வழிபடணும், எந்த முறையில் செய்யணும் அப்படிங்கிறத ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒரு வீடியோவாக விட்டுருக்கோம். அந்த முறையில் பார்த்து நீங்கள் செஞ்சீங்கன்னா கட்டாயம் இந்த 2024 தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு ரொம்பவே அமோகமாக நடக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே. மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசிக்கு ஆரம்பத்தில் ஒரு 20 நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா லாபகுரு வந்து செயல்பட்டுக்கிட்டு இருப்பாருங்க. லாபகுரு பார்த்தீங்கன்னா சூரியன் கூட சேர்ந்து உட்காந்து செயல்பட்டுக்கிட்டு இருப்பார். அது ரொம்பவே சிறப்பான நல்லபடியான யோக பலன்களை செய்யும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இந்த மே மாதம் வரைக்குமே இந்த மிதுன ராசிக்கு ரொம்பவே சிறப்பான வேலைகள் வந்து கிடைக்கும், இட மாற்றங்கள் அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். ஸோ மே மாதத்துக்கு மேலே கிடைக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மே மாதத்துக்கு மேலே இந்த குரு பார்த்தீங்கன்னா இடப்பெயர்ச்சி ஆயிடுவாருங்க. ஸோ பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் விரய குருவாக வந்து செயல்பட ஆரம்பிச்சார். ஸோ விரய குருவாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கும்போது எந்த ஒரு விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக வந்து இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த குரு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு 7 மற்றும் 10ஆம் பாவ அதிபதி. ஸோ 10ஆம் பாவ அதிபதி வந்து 12ஆம் பாவத்தில் உட்கார்றாரு அப்படிங்கும்போது வேலையில் ரொம்பவே கவனமாக இருக்கணும், கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எந்த ஒரு விஷயம் முடிவு எடுக்கனாலும் ஒரு 2-3 பேர்கிட்ட கலந்து ஆலோசித்து கொஞ்சம் உங்களே நீங்களே தயார்படுத்திக்கிட்டு அதற்கப்புறம் எந்த ஒரு முடிவு எடுத்தீங்கனாலுமே சிறப்பாக இருக்கும். ஏன்னா 10ஆம் பாவ அதிபதி 12ல் மறையும் போது வேலை மாறுறேன் அப்படின்னு சொல்லிட்டோம், இல்லை வந்து நான் சொந்த தொழில் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டோம் தோற்று போனவங்க நிறைய பேர். அப்போ எந்த ஒரு விஷயத்தையுமே கவனமாக வந்து செயல்படும். அதுவும் வந்து உங்களுக்கு குரு தனியாக உட்காந்துருந்தாரு அப்படின்னா இன்னுமே பிரச்சனைகளையும் பாதிப்புகளையும் உண்டு பண்ணி கொடுக்கும். அடுத்தடுத்த பெயர்ச்சிகள் வரும்போது நல்லபடியாக இருந்தாலும் மேக்சிமம் இந்த குரு தனியாக உட்காந்துருக்கும் போது அதிக பாதிப்புகள் அப்படிங்கிறத வந்து கொடுப்பாரு. ஸோ அதே மாதிரி வீட்டில் மனைவி இருந்தாங்கன்னா அவங்க கூடயும் வந்து நீங்கள் கொஞ்சம் கலந்து ஆலோசித்து அவங்களோட முடிவுகளுக்கும் நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் வந்து போகுங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு 4ஆம் பாவத்தில் பார்த்தீங்கன்னா கேது போய் உட்காந்துருக்காரு. அப்போ சொத்து பத்துக்கள் வாங்கக்கூடிய யோக அமைப்பை உண்டு பண்ணி கொடுப்பாரு குரு. ஏன்னா விரய குருவாக உட்காந்துருக்காரு அப்படிங்கிறனால ஏதாவது சொத்து பத்துக்கள் வாங்கி கொடுத்து அந்த சொத்து பத்துக்களில் பிரச்சனைகளையோ வில்லங்கத்தையோ உண்டு பண்ணி கொடுப்பாருங்க. அதே மாதிரி தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த மிதுன ராசிக்காரவங்க. உங்களோட உடல் ஆரோக்கியம் மட்டுமே கிடையாது, 4ஆம் பாவம்னு சொல்லக்கூடிய தாய் ஸ்தானத்தில் கேது போய் உட்காந்துருக்காரு. 9ஆம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய தகப்பன் ஸ்தானத்தில் சனி போய் வந்து உட்காந்துருக்காரு. அப்போ குடும்பத்தில் அப்பாவும் சரி அம்மாவும் சரி ரெண்டு பேர்த்தோட தேக ஆரோக்கியத்திலுமே இந்த வருஷம் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். 10ஆம் பாவத்தை பொறுத்த வரைக்கும் ராகு ரொம்பவே சிறப்பாக உட்காந்துருக்காரு அப்படிங்கால பிரச்சனைகள் அப்படிங்கிறத எந்த பாதிப்பு வந்தாலும் வேலைக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லைப்பா அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஓடிட்டு இருக்கும். புது முயற்சிகள் செய்கிறவங்க மட்டும் நம்ம எடுக்கக்கூடிய விஷயத்த ஒரு 4-5 பேர்த்துக்கிட்ட கலந்து ஆலோசித்து அதற்கப்புறம் நீங்கள் முடிவெடுத்தீங்கன்னா யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், உங்களுக்கு 3ஆம் பாவ அதிபதினு சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் 11ஆம் பாவத்தில் லாபஸ்தானத்தில் நிற்கும் போது உங்களுக்கு இந்த புத்தாண்டு ஆரம்பிக்குது. நீங்கள் உங்களோட சொந்த முயற்சி சொந்த உழைப்பால் எந்த ஒரு விஷயத்தையும் சாதிக்கக்கூடிய நேர அமைப்பு இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி சனி 9ஆம் பாவத்தில் போய் இருக்காரு அப்படிங்கிறனால நண்பர்களாலேயோ இல்லை சுற்றி இருக்கிறவங்களாலேயோ கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரும். யாரையும் முழுசாக நம்பி ஏமாந்துடாதீங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் உங்களே நீங்கள் நம்புங்க. 2-3 பேர்கிட்ட வந்து ஜஸ்ட்டு இப்படி நான் இந்த தொழில் செய்ய போகிறேன், இல்லை இந்த மாதிரி இடம் வாங்க போகிறேங்கிறத ஓரளவுக்கு பேசி கலந்துக்கங்க. அது உங்கள் குடும்பத்து கூட கலந்துக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்தவங்களோட விஷயத்தில் தலையிடாமல் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கௌரவத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு 85 மதிப்பெண்கள் கொடுக்குற அளவுக்கு யோகமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மிதுன ராசிக்கு இந்த குரோதி வருட தமிழ் புத்தாண்டு ரொம்பவே அற்புதமாக அமையறதுக்கான வாய்ப்பு நிறையவே வந்து இருக்குங்க. ஏன்னா கிரக நிலைகள் சாதகமாக இருக்கு அப்படிங்கிறனாலையும் உங்க ராசிநாதன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லபடியான நிலைமையில தான் அந்த புத்தாண்டில் உட்காந்துருக்காரு அப்படிங்கிறனால யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு வந்து போங்க. ஸோ அந்த பெருமாள் கோயிலில் நவகிரக சன்னதிக்கு போய் சுக்கிரனை வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த புத்தாண்டு உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம்.